வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. தனி வீடு வாடகைக்கு ஒம்பதாயிரரூவா மாதம் வாடகை. வாங்க ஹாலை பார்க்கலாம். ஹாலு பெயிண்டிங்லாம் அடித்து ரெடியாக இருக்குது. இங்கே ஒரு பெட்ரூமுங்க. பெட்ரூமில் ஒரு சைடில் ஒரு விண்டோ இருக்குது. தனி வீடு, மேலே ஸ்லாப்லாம் இருக்குங்க. அடுத்தது ஒரு பெட்ரூம் போவாங்க. இங்கே ஒரு பெட்ரூம், இங்கேயும் விண்டோ இருக்குங்க. மேலே ஸ்லாபு. அப்படியே கிச்சன் போகலாம் வாங்க. கிச்சனில் ஓப்பன் கிச்சன் மாரி இருக்கும், நல்லாயிருக்கும். இது ஃபுல்லாக திங்ஸ் வைக்கிறதுக்கு ஸ்லாபு, மேலேயும் ஸ்லாபு, ஜாமான் வச்சுக்கலாம். கீழேயும் இருக்குங்க. கொல்லையில் தான் பாத்ரூம் லேட்டின்னு காமன் தான். மொத்தம் ரெண்டு டாய்லெட்டு. வாங்க கொல்லையில் பார்ப்போம். இங்கே ஷீட் போட்டு சேஃப்டியாக கிரில்லோடு இருக்குங்க. இது ஒரு western western toilet with shower bath exhaust இருக்குது. இங்கே ஒரு அடி பம்பு, ரெண்டு மோட்டாரு, ட்ரிங்கிங் வாட்டரும் வருதுங்க. இங்கே ஒரு அடி பம்ப் இருக்குங்க. இங்கே ரெண்டு பாத்ரூம் இருக்குது. குளியல் அறை ஒன்று, பாத்திங்கு இன்னொன்று, இந்தியன் டாய்லெட் இன்னொன்று. இது கொல்லை பழக்கம். கொல்லை சுற்றிலும் காம்பவுண்ட் சுவர் எடுத்து வச்சுருக்காங்க. துணி துவைக்கிறதுக்கு ஃபெசிலிட்டியும் வச்சுருக்காங்க. கொல்லையில் தென்னை மரம் எல்லாம் இருக்குங்க. வாழை மரம், தென்னை மரம், மாங்காய் மரம் இருக்குது. சைடில் ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி சந்து இருக்குங்க. இந்த பக்கம் வாங்க மாடியை பார்க்கலாம். மாடி ஸ்டெப்பு, அது என்ட்ரன்ஸ்லேயே மாடி ஸ்டெப்பு இருக்குங்க. மாடியில் எதுவுமே இல்லை, எம்டி ஏரியா தான், ஃபுல் எம்டி. நம்ம ஏதாச்சும் ஒரு பர்பஸ்க்காண்டி யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க கொல்லையில் காட்டுறேன். டேங்க்கை பாருங்கள். ஃப்ரண்ட் ஏரியா நல்ல ஸ்பேஸு. பக்கத்தில் வீடெல்லாம் எதுவும் மாடியில் இல்லை. கொல்லை பழக்க வழக்கம் இருக்குங்க. ஷீட் போட்டிருக்காங்க கொல்லையில். சந்து இருக்குங்க. இந்த பக்கம் ஒரு ரெண்டு அடி சந்து, அந்த பக்கம் ரெண்டு அடி சந்து இருக்குது. தனி வீடு கும்பகோணத்தில் மெயினான இடத்துல இருக்குது. தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.